மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ராகுல் காந்தி அவர்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு வயது பெண்மணி கொலை செய்யப்பட்டு அவருடைய உடல் சூட்கேஸில் வைக்கப்பட்டு ஹரியானா மாநிலத்தின் பேருந்து நிலையத்திற்கு அருகில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி இந்திய நாட்டையே நடுநடுங்க வைத்திருக்கிறது. ஹரியானாவில் இரண்டாவது முறையாக பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறது. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் மக்களுடைய நிலைமை, குறிப்பாக பெண்களுடைய நிலைமை என்ன என்பது கடந்த பதினொன்று வருடங்களாக இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சமீபத்தில், அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்பு நடந்திருக்கக்கூடிய செய்தி என்பது மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது எல்லா இந்திய மக்களையும். உங்களுக்கெல்லாம் தெரியும் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ பயணம். இந்த பாரத் ஜோடோ பயணம் கன்னியாகுமரியிலிருந்து பல்வேறு இந்தியாவுடைய பெரும்பாலான மாநிலங்களுக்கு பயணித்தது. அப்படி ராகுல் காந்தி ஹரியானா மாநிலத்திற்கு சென்றபோது அவரோடு ஒரு பெண்மணி அந்த பாரத் ஜோடோ பயணத்தில் அந்த மாநிலத்தில் முழுவதுமே அவர் கலந்து கொண்டார். அவருடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமானி நர்வால். இந்த ஹிமானி நர்வால் என்று சொல்லக்கூடிய பெண், இவங்க வந்து ஒரு நாட்டுப்புற கலைஞர், நாட்டுப்புற நடனம் எல்லாம் ஆடக்கூடிய ஒரு மிக முக்கியமான கலைஞர். இவர் வந்து congress கட்சியினுடைய மிகுந்த பற்றாளர். இவர் வந்து ராகுல் காந்தி கூட அந்த ஹரியானா மாநிலத்தினுடைய பாரத் ஜோடோ பயணத்தில் கூடவே இருக்கிறார். அந்த புகைப்படம் எல்லாம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலானதை நீங்க பார்க்க முடியும். இந்த இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இந்த பெண்மணி ஹிமானி நர்வால் தான் இன்றைக்கு கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு சூட்கேஸுக்குள்ள வைக்கப்பட்டு இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சோனாபால் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு இருநூறு கிலோமீட்டர் தள்ளி சூட்கேஸிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கொதி நிலையில் இருப்பதை இன்றைக்கு பார்க்க முடிகிறது. பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சி ஹரியானாவில் வந்ததற்கு பிறகு, குறிப்பாக இரண்டாவது முறையாக வந்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான ஒரு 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 அமைதியின்மை அங்கே நிலவிட்டு இருக்கிறதா சொல்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஹரியானாவில் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தது பா congress கட்சி வெற்றி பெறும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஹரியானாவில் பாஜக மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தது. ஆட்சி பொறுப்புக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற சந்தேகங்கள் இன்று வரையிலும் ஏராளமான கேள்விகளோடு அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் இன்று வரையிலும் சரியான பதிலை அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் கொடுத்திருக்கிறார்களா? இல்லை. சரி, ஆட்சி பொறுப்புக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகு என்ன? ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இருந்த அமைதியும் இல்லாமல் போயிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்கு மிகப்பெரிய அளவில் சாட்சியமாக இருக்கிறது இப்போது நடந்திருக்கக்கூடிய இந்த செயல். நான் என்ன கேட்கிறேன், ராகுல் காந்தி அவர்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு நபரே இவ்வளவு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் உயிரை பிடித்து கொண்டுதான் வாழ வேண்டியிருக்கிறது இல்லையா? இப்போ உத்தரப்பிரதேசத்துலலாம் எப்படி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்க சர்வசாதாரணமாக பட்ட பகல்லையே துப்பாக்கியோட வர்றானுங்க. இதில் வேற ஒரு சாமியார் ஒருத்தன் சொல்கிறான், துப்பாக்கி எல்லாரும் வச்சிருங்க, துப்பாக்கி வைக்கிறதுக்கு வந்து அந்த உரிமத்தை வந்து தளர்வு பண்ணுங்க யோகி ஆதித்யநாத் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுடைய நிலைமை பாருங்கள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போது பாஜகவுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஒன்றும் பெருசாக இது இப்படி தான் அவங்க ஆட்சியில் இதுதான் நடக்கும். இதுக்கு மேலே நம்ம வேற என்ன பார்க்குறதுக்கு? இதுதான் இவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் விவசாயிகள் போராட்டமெல்லாம் மிகப்பெரிய அளவில் நடந்தது. மோடிக்கு எதிரான விவசாயிகள் போராட்டத்தில் பெருமளவு மக்கள் கலந்து கொண்டது ஹரியானா மாநிலத்திலிருந்து நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த மாநிலத்திலே மீண்டும் பாஜக ஆட்சி எப்படி வந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்படி திரும்ப வந்ததுக்கப்புறம் அங்கே நடக்கக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறது இந்தியாவையே நடுநடுங்க வைக்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஹரியானாவினுடைய congress முதல்வராக இருந்தவர் மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். மாநிலம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்போவதாக சொல்லியிருக்கிறார்கள். குற்றவாளிகளை இப்போது வரையிலும் கண்டுபிடிக்கவில்லை என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.